நண்பர்களுக்கு வணக்கம். வருஷத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வெயில் அடிச்சா பரவாயில்ல, 365 நாள்ல 350 நாளும் வெயில் வாட்டி விதைச்சா நாங்கள் என்னதாங்க பண்ணுவோம்? மழை காலத்துல கூட மழை பெஞ்சு முடிச்ச உடனே சூரியன் நேரையே நம்ம ஊருக்கு தான் நட்டுக்கிட்டு வருது. வெயில் பொழந்து எடுக்குது. மழை பெஞ்சு பூமியோட வெக்க தணிகிறதுக்குள்ள சூரியன் மேலே வந்துச்சு அப்படின்னா பூமியோட வெக்கையும் சூரியனோட வெக்கையும் சேர்ந்து ரெண்டும் போட்டு அழுத்துது. இதுல எங்க இருந்து மழை பெஞ்சதை என்ஜாய் பண்றது? இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற அருப்புக்கோட்டை, விளாத்திகுளம், தூத்துக்குடி இங்கெல்லாம் மழை பெய்யுது. நம்ம ஊர்ல இருந்து பார்த்தா மேகம் அங்கிட்டு கருத்துக்கிட்டு இருக்கு, மின்னல் அடிக்குது, இடி இடிக்குது, எல்லாமே இடிக்குது. ஆனா நம்ம ஊர்ல காத்து தான் வருது, மழை வர மாட்டேங்குது. அப்படி மற்ற ஊர்ல இருக்கிறது எங்க ஊர்ல என்னதாயா இல்லை, ஏன் இந்த கடவுள் கூட எங்களை சோதிக்கிறாருன்ற நிலைமைக்கு ஆளாக வேண்டியதா இருக்குது. வெயில் காலத்துல குற்றாலம் கொடைக்கானல்னு தேடி தேடி ஓட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டோம். சாயல்குடி, சிக்கல், ஏர்வாடி, கீழக்கரை, ராம்நாடு, ராமேஸ்வரம் இந்த பகுதியில் இருந்து கோடை காலத்துக்கு குற்றாலம், கொடைக்கானல் இந்த பகுதிகளுக்கு மட்டுமே டூர் போய்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு டைம் இந்த குமுளிக்கும் போய் பாருங்க, சூப்பராக இருக்கும். ERVADI to Kumily TNSTC bus ஒன்று தினமும் இயங்கிக்கிட்டு இருக்கு. யாராவது ட்ராவல் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.